வணக்கம், நான் என்னடா இப்போ யூரோப்பில் ஒரு கண்ட்ரிக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
எந்த கண்ட்ரி என்ற விவரத்தை வந்து நான் இந்த வீடியோண்ட கடைசியில் சொல்கிறேன். இப்போ இலங்கையிலிருந்து யூரோப் வரையான ஜேர்னியை பார்ப்போமாங்க.
Welcome on board today's flight.
நான் இப்போ என்னடா பண்டாரநாயக்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா யூரோப்புக்கு போக போகிறேன். எனக்கு ரெண்டு டிரான்சிட் வருது. முதலாவது டிரான்சிட் வந்து அபுதாபிக்கு. இப்போ நான் இப்போ இலங்கையிலேருந்து அபுதாபிக்கு போக போகிறேன். நான் யூஸ் பண்ண ஏர்லைன் வந்து எதிஹாட் ஏர்லைன். இப்போ நான் என்னடா இந்த எதிஹாட் ஃப்ளைட்டுக்குள்ளாம் போக போகிறேன். எனக்கு என்ன சீட் கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதான் என்னுடைய சீட். பார்த்தீங்கன்னா எனக்கு விண்டோ சீட் கிடைச்சிருக்கு. நாம் வந்து அபுதாபியை வந்தடைய இரவாயிட்டு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த நிலம், சுவர்கள், மேல் ரூஃப் எல்லாம் பாருங்க. கண்ணாடிகள் பள்ளிங்க மாதிரி அப்படி அந்த பள பளண்டு மின்னுது.
மூஞ்சி தெரியுதா? மூஞ்சி.
என்னுடைய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் இறங்கிட்டு அப்போ சார்ஜ் போடுறதுக்கான பிளேஸை வந்து பார்த்தீங்கன்னா நான் தேடிக்கொண்டு திரிகிறேன். இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எந்த வகையான கேபிளாக இருந்தாலும் அதில் ப்ளக் பண்ணி நாங்கள் சார்ஜ் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குது. ஐஃபோனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸும் இருக்குது இங்கே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லாம் நிற்கிறேன். எனக்கு அடுத்த டிரான்சிட் வந்து டென்மார்க்கில் இருக்குது. அப்போ நான் இங்கே வெயிட் பண்ணி அந்த டிரான்சிட் ஃப்ளைட் எடுத்து டென்மார்க்குக்கு போகணும். டென்மார்க்கில் கோபன்ஹேகன் ஏர்போர்ட்டுக்கு தான் இனி போகணும். நான் இப்போ என்னென்னா இங்கே வந்து அந்த ஃப்ளைட்டுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். நான் ஃப்ளைட்டில் ஏறிட்டேன். ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா அபுதாபியிலேருந்து இப்போ டென்மார்க்குக்கு ஃப்ளை பண்ண போகுது. இதில் காட்டுற அந்த yellow line, அந்த மேப்பின் பாதை வழி தான் இந்த ஃப்ளைட் வந்து ஃப்ளை பண்ண போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருங்கடல் இருக்குது, பிளாக் சி, அதுக்கு மேலாலேயும் இந்த ஃப்ளைட் வந்து போகும்.
இந்த ஃப்ளைட்டின் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கடல் மட்டத்திலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் அடி உயரத்தில் பறக்குது. இந்த ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பெர் ஹவரில் கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பெர் ஹவர். அண்ட் இந்த ஃப்ளைட்டின் அவுட் சைட் டெம்பரேச்சரை பார்த்தீங்கன்னா மைனஸ் நாற்பத்தி எட்டு டிகிரி சி. இதான் பார்த்தீங்கன்னா இங்கே தந்த சாப்பாடு. Cheese omelette with chicken sausage தந்திருக்கிறாங்க. அதோட சேர்த்து பொட்டேட்டோ ஃப்ரை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சலாட், அது வந்து பார்த்தீங்கன்னா யோகட். மற்றது இந்த பிரெட் தந்திருக்கிறாங்க. இந்த பிரெட் வந்து சாப்பிட்றதுக்கு, இந்த பிரெட்டோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெர்ரி ஜாம் தந்திருக்கிறாங்க இந்த சின்ன டப்பாக்குள்ள. மற்றது குடிக்கிறதுக்கு ட்ரிங்கு பார்த்தீங்கன்னா soft drink, hot drink, tea இப்படி நிறைய இருக்குது. எங்களுக்கு விருப்பமானதை வந்து நாங்கள் வேண்டி குடிக்கலாம்.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டென்மார்க் வந்துட்டோம். இதான் வந்து டென்மார்க் கோபன்ஹேகன் ஏர்போர்ட். ஆனால் இந்த ஏர்போர்ட்டையும் விட பார்த்தீங்கன்னா அபுதாபி ஏர்போர்ட் தான் அட்ராக்டிவாக இருந்தது. வணக்கம், நான் ரெண்டா இப்போ பார்த்தீங்கன்னா டென்மார்க் கோபன்ஹேகன் ஏர்போர்ட்லாம் நிற்கிறேன். இங்கேருந்து தான் என்னுடைய கண்ட்ரிக்கு போக போகிறேன். இதான் வந்து நான் போகிற லாஸ்ட் ஃப்ளைட். இப்போ சம்மரான வழியில் பாருங்க, நல்லா வெயில், ஓரளவு வெயிலாக இருக்குது. டெம்பரேச்சர் வந்து பதினேழு காட்டுது. ஓகே, நான் என்னடா இப்போ என்னுடைய ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு போக போகிறேன். அதாவது வந்து டென்மார்க் கோபன்ஹேகன் ஏர்போர்ட்டில் இருந்து தான் போக போகிறேன். இதான் என்னுடைய லாஸ்ட் ஃப்ளைட். இப்போ நான் என்னடா இந்த ஃப்ளைட்டில் ஏற போகிறேன். நான் வந்து உண்மையிலேயே வந்து நோர்வேக்கு தான் வந்திருக்கிறேன். அப்போ இனி வர்ற காலங்களில் நான் ஏன் நோர்வேக்கு வந்தேன், நான் இந்த நோர்வே நாடு, இங்கே இந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அது தொடர்பான விடயங்களை தான் இனி வீடியோவாக கொஞ்சம் காலத்துக்கு போட இருக்கிறேன். அப்போ உங்களுக்கும் இது தொடர்பான விடயங்களில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.